ஒருவர் தனது முப்பது வயதிற்கு மேல் திருமணம் செய்வதால் ஏற்படும் நன்மை, தீமைகள் என்னென்ன? இந்த பொறுமை, பொறுப்பு, பாயசம் எல்லாம் இந்த முப்பது வருஷத்துல கிடைச்ச அனுபவம் அவங்கள மாத்திரும். ஆனா மனரீதியாவும் உடல் ரீதியாவும் ஆண்கள் பெண்கள் ரொம்ப பாதிப்படைறாங்க. முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலனா கண்டிப்பா அந்த பையனோ பொண்ணோ குடும்பத்தை கட்டி காப்பவர்களாத்தான் இருப்பாங்க. நேர காலம் பார்க்காம, சாப்பிடாம, தூங்காம உழைத்துக்கொண்டே இருப்பவர்கள், கிடைக்கிற பணத்தை சேமிப்பவர்கள், லோன் வாங்கியாச்சும் வீடு வாங்கிறணும்னு நினைப்பவர்கள். அப்படி வாங்கிட்டு அந்த கடனை கட்டதுக்காக இன்னும் ஓடுவார்கள். அவங்களுக்கு அப்ப அப்ப வந்துதுட்டு போற மைண்ட் செட் என்னான்னா, நம்மள் விட சின்ன பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சேங்குற கவலை, இந்த பொண்ணாவது அல்லது பையனாவது நமக்கு ஓகே சொல்லுமாங்குற பய உணர்வு, மூவி டிவில லவ் சீன் பார்த்து ஃபீல் பண்றது, அப்படி ஓடி ஓடி அவங்க ஹெல்த்த கவனிக்காம கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய கஷ்டப்படுறாங்க. முடி கொட்டிருக்கும், உடலுறவில் ஆர்வம் குறைவு, கோபம் வரும், அவ்வளவா யாரிடமும் சகஜமா பேச மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற முப்பதை தாண்டிய ஆண் பெண் மனநிலை. அது மட்டும் இல்லாம மற்றவர்கள் பார்வையில் அவர்களைப் பற்றி நிறைய எதிர்பார்ப்புகள் பெருகிவிட்டன. முப்பது வயதை அடைந்தவர்கள் குறைந்த பட்சம் எண்பது ஆயிரம் சம்பளம் வாங்கணுமா, நல்ல கம்பெனில செட்டில்லா இருக்கணும், வீடு அல்லது இடம் இருக்கணும், ரொம்ப குண்டா இல்லாம ஓரளவுக்கு இருக்கணும், அதுக்காக ஆறு பேக் எல்லாம் வேணாம், தலையில முடி இருக்கணும், இப்ப தாடியும் இருக்கணும், முக்கியமா கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கணும், ட்ரெஸ்ஸிங், பேச்சுவார்த்தை, ஃபுட் ஐட்டம்ஸ், டிராவல், மூவிஸ், தொண்ணூறு கிட்ஸ் அப்டேட் ஆகுங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம். கண்ணாடி போட்டிருந்தா அழகான பிரேம் போட்டுக்கணும். கார் ஓட்டத் தெரியலானாலும் பரவால்ல, டூ வீலர் ஆவது ஓட்டத் தெரிஞ்சிருக்கணும். அண்ணா, அங்கிள், இது மாதிரியான வார்த்தைகள் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். டென்ஷன் ஆகம கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும். மேல சொன்ன பாயிண்ட் உங்களுக்கு பொருந்துமா? அப்ப கவலைய விடுங்க, எல்லாம் நல்லதா நடக்கும். பொண்ணு வீட்ட நாங்க நினைச்ச மாதிரி உனக்கு மாப்ள அமைஞ்சுட்டார், நல்ல பையன், கை நிறைய சம்பளம், செட்டில் ஆன வேலை, எந்த கெட்ட பழக்கம் இல்லை, எதுனாலும் யோசிச்சு முடிவு பண்றார், அவர் சொன்ன எல்லாம் சரியா இருக்கு, மரியாதையா நடந்துக்குறார், ரொம்ப சந்தோஷம் டி. பையன் வீட்ல ஒரு வழியா உனக்கும் பொண்ணு அமைஞ்சிருச்சு, படிச்ச பொண்ணு, நல்லா சமைப்பலாம், வீட்டை எப்பவும் சுத்தமா வச்சிப்பாளம், எனக்கு அப்புறம் உன்ன கவனிச்சுக்க சரியான ஆள் அவதான், சட்டு புட்டுன்னு பேரன் பேத்தியை பெத்து கொடு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அட்வான்ஸ் திருமண வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.